சின்ன கிராமம். அங்கே தீண்டாமை சுவர்னு ரொம்ப வருஷமா இந்த சாதாரண ஜாதிகளுக்கும் பெரிய ஜாதிகளுக்கும் நடுவில் ஒரு பெரிய சுவர் போட்டாங்க. நீங்கள் எங்கள் கூட சேரக்கூடாது, எங்கள் கூட ஒட்டக்கூடாதுன்னு எப்பயோ போட்டு வச்ச ஒரு சுவர். அந்த சுவர் ஒரு நாள் திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த பக்கமாக விழுந்து அந்த எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பதினேழு பதினெட்டு பேர் இறந்து போயிட்டாங்க. அதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பிள்ளைகள் இறந்துட்டாங்க. ஒரு பொண்ணு ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறா, ஆறாம் வகுப்பு படிக்கிற தம்பி, ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு ஏற்கனவே அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். செல்வராஜ்னு ஒரு கூலி தொழிலாளி அந்த அப்பா. அவர் விஷயம் கேள்விப்பட்டு காலையில் பதறி அடித்து ஓடி வர்றார். இருந்த ரெண்டு பிள்ளைங்களும் இறந்து போயிடுச்சு. தர்மாஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு அனுப்பி விட்றாங்க. போனால் அந்த ஊரே அந்த இதெல்லாம் நிற்கிறாங்க. எல்லாம் அவங்கவுங்க சொந்த பந்தங்களை இழந்துட்டு இவர் பிள்ளைய பார்க்க ஓடுறார். சொந்தக்காரங்க கையை பிடிச்சி சொல்கிறாங்க, அந்த பாரு செல்வராஜ், ரெண்டு பிள்ளைகளும் இறந்துருச்சு. ஆனால் டாக்டருக்கு என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பிள்ளைங்க கண்ணும் நல்லா இருக்குது, அந்த கண் தானம் பண்ணிருன்னு சொல்லுவாங்க, நீ ஒத்துக்கிடாத, ஏற்கனவே நமக்கு இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்குது, இவங்க அந்த கண்ணை எடுத்துகிட்டு போய் வித்துருவாங்க, அதனால நீ ஒத்துக்கிடாத, கையெழுத்து போடாத, பிள்ளைங்களுடைய உடம்பை கொண்டு வா, நம்ம இடுகாட்டுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இந்த அப்பா அப்படியே அழுதுகிட்டே உள்ளே போகிறார். இருக்கிற ரெண்டு பிள்ளைங்களையும் இழந்தாச்சு. இப்போ அந்த டாக்டருக்கு சொல்கிறாங்க, சார் உங்கள் ரெண்டு பிள்ளைங்களும் துரதிர்ஷ்டமாக இழந்துட்டாங்க, ஆனால் அவங்க கண்கள் வந்து நல்லா தான் சார் இருக்குது, நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டிங்கன்னா ஒரு நாலு பேருக்கு கண் பார்வை கொடுக்கலாம், உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறோம். ஒரு கணம் யோசிச்சுட்டு சரி அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டார். சொந்தக்காரங்களாம் திட்டுறாங்க, ஏன்டா நாம் ஏன்டா செய்யணும், நம்மளே இந்த உலகம் மதிக்குதா, நம்மளை யாராவது மனுஷனாவது நினைக்கிறாங்களா, நாம் ஏன்டா அப்படி கண் தானம் செய்யணும், இறந்த பிள்ளைங்க கண்ணை நீ ஏன் தானம் செஞ்சேன்னு எல்லாம் திட்டுறாங்க. இந்த செல்வராஜுங்கிற படிக்காத அந்த கூலி தொழிலாளி, ரெண்டு பிள்ளைகளையும் இழந்த அந்த அப்பா அந்த இடத்துல சொன்னான், பிள்ளைகளுடைய கண்ணை தானம் பண்ணிட்டேன், எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்களுக்கு கண்ணை யாருக்காவது கொடுப்பாங்கல்ல, அந்த கண்ணு பொருத்தப்பட்டவங்க எங்கேயாவது என்னைய பார்க்கும்போது அந்த கண்ணு என்னைய பார்க்கும்ல, நம்ம அப்பா அந்த போகிறேன் அப்படின்னு அந்த கண்ணு என்னைய பார்க்கும்ல, அதுக்காகத்தான் நான் கண் தானம் பண்ணேன் அப்படின்னு இருக்கிறார். இதாங்க அப்பா. தன் மனசின் உணர்வுகளை வெளிக்காட்டாமல் இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு வழியில் வெளிச்சம் கொடுக்க தயாராக இருக்கிறவர் தான் உண்மையான ஒரு அப்பா. ஒரு சிறு